விலங்குகளை பற்றி சொல்கிறது தான் என்னது அழியும் தருவாயில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முழுமையாக பூமியில விட்டு அழிஞ்ச உயிரினம்னா எதை சொல்லுவோம்? டைனோசர் மட்டும்தானா? டைனோசர் மற்றும் டூடோன்னு சொல்லி படிச்சிருக்கீங்களா? ஒரு பறவை இனம். ஸோ அது அதே மாதிரி தாவரங்களை பொறுத்த வரைக்கும் ஜிம்னோஸ்போம்கள்லாம் வந்து என்னது நிறைய ஜிம்னோஸ்போம்கள் அழிஞ்சு போச்சு. ஓகேவா? சரி, இப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கப்பா? எப்படி இது அழியுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க?
அது எலும்பு வச்சு.
எலும்பு வச்சா வேற இதுக்கு இப்போ நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் ரெடி பண்றாங்களா? அதே மாதிரியே தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கும் சிவப்பு தரவு, வெரி குட், சொல்லுங்க, சிவப்பு தரவு பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது தயாரிப்பாங்க. ஓகேங்களா? அந்த சிவப்பு தரவு பட்டியலில் என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போ 2015ஆம் ஆண்டு புலிகளோட எண்ணிக்கை ஒரு 1000 இருக்கு அப்படின்னா திருப்பி கணக்கெடுக்கிறாங்க. 2025லயோ இல்லை 2020லயோ கணக்கெடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும்போது புலிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா அது அழியும் தருவாயில் உள்ள விலங்குகள்ல வராது. ஓகேங்களா? அதுவே குறைவாயிருச்சு அப்படின்னா 1-2 புலிகள் குறைவாச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. சாலிடாக ஒரு என்னது 200-300 புலிகளோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு அப்படின்னா அது என்னது இவ்வளோ சீக்கிரத்தில் புலிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ அது வந்து என்ன எதில் போடணும்? அழியும் தருவாயில் உள்ள விலங்குகள்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க, எழுதுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து ரிசர்ச் பண்ணதில் எந்தெந்த விலங்குகள் எந்தெந்த தாவரங்கள் அழியும் தருவாயில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ விலங்குகளை பொறுத்த வரைக்கும் சிங்கம், ஆசிய சிங்கம், வங்கப்புலி, வரையாடு, பனிச்சிறுத்தை, பெண் குயின். பெண் குயின்லாம் அழிஞ்சிட்டு வருதுன்னா அது காரணம் என்ன? வெரி குட். அதிகப்படியான என்னது புவி வெப்பமயமாதல்னால என்ன ஆகுது? பெண் குயின் எங்க இருக்கும்? பனி பிரதேசங்கள்ல இருக்குமா? அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பனிக்கட்டிகள்லாம் என்ன ஆகுது? உருகுது. உருகுறதுனால அதோட வாழிடம் அப்படிங்கிறது வெப்பநிலை அதிகமா இருந்தாலும் அதால அவங்க என்ன பண்ண முடியல, சர்வேவ் ஆக முடியல. ஓகேங்களா? சரி, ஓகே. வேற இப்ப என்னென்ன அழியும் தருவாயில் உள்ள விலங்குகள் சொன்னோம்? ஆசிய சிங்கம், வங்கப்புலி, வரையாடு. வரையாடு என்னப்பா? நம்மளோட மாநில விலங்கு. சரிங்களா? வரையாடு என்னது? நம்மளோட மாநில விலங்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரையாடு அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசு வரையாடுகள் என்னது விழிப்புணர்வு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து வரையாடு எதை மட்டும் தான் சாப்பிடும் அப்படின்னா மூங்கில் புற்கள். சரிங்களா? மூங்கில் புற்கள் அதெல்லாம் என்னது? மூங்கில் மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அதாவது இது வந்து ஒரு தாவர உண்ணி, தாவரத்தை மட்டும்தான் உண்ணக்கூடியது எது? வரையாடு. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு நீலகிரி மலைப்பகுதிகளில் நிறைய மூங்கில் மரங்களை நட்டு அவங்களுக்கு உணவு அளிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வரையாடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்னது பாறையோட இடுக்குகளில் தான் என்ன ஆகும் வாழக்கூடியது. ஓகேவா? எவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் அந்த இடுக்குக்குள்ளார என்ன பண்ணும் வாழக்கூடியது. ஓகேங்களா? சரி, வேற ஏமன் பட்டாம்பூச்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஆரஞ்சு கலரில் பட்டாம்பூச்சி எங்கே பார்த்தாலும் நிறைய இருக்கும். அந்த பட்டாம்பூச்சிலாம் இப்போ இருக்கா? இல்லை. ஸோ அந்த பட்டாம்பூச்சிலாம் என்ன ஆகுது அப்படின்னா அதுதான் தமிழ்நாட்டோட மாநில பட்டாம்பூச்சி எதுனா ஏமன் பட்டாம்பூச்சி, மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருக்கக்கூடியது. அப்புறம் சிங்கவால் குரங்கு. சிங்கவால் குரங்கு ஏன் சிங்கவால் குரங்குன்னு பேர் வந்தது தெரியுமா? அதோட வாலும் அதோட பிடரி முடியும் சிங்கம் மாதிரி இருக்கனால அதுக்கு பேர் சிங்கவால் குரங்கு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரெண்டு விலங்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ரெண்டு விலங்கு வந்து அழியக்கூடிய தருவாயில் உள்ள ரெண்டு விலங்குகள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பேச போகிறீங்க. ஓகேவா? கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், அப்சர்வ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாஸ்க் போட்டு பேசணும். பேசலாமா? ரெடியாக இருக்கீங்களா? சரி, ஓகே. இவங்க பேர் என்ன அப்படின்னா சிங்கம். என்ன சிங்கம்? ஆசிய சிங்கம். ஓகே. இவங்க புலி. சரிங்களா? வங்க புலி. ஓகேவா? இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா சிங்கம் வந்து காட்டுக்குள்ளார இருக்காங்க. நீ ஏன் காட்டுக்குள்ளார வர அப்படின்னு யாரை பார்த்து கேக்குறாங்க? என்ன புலி? வங்க புலி. ஓகேவா? அதுக்கு புலி சொல்லுது, என்னோட பேரு வங்க புலி அப்படிங்குது. என்னது வங்க புலியா? உன்னோட பேரே என்ன டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் கேக்குறா? ஆசிய சிங்கம் கேக்குறாங்க. அதுக்கு புலி சொல்றாங்க, நான் என்ன எங்க பிறந்தேன்? மேற்கு வங்காளத்துல பிறந்ததுனால எனக்கு பேர் என்னது? வங்க புலி அப்படிங்கிறாங்க. ஆமா, உங்களோட பேர் என்ன அப்படின்னு சிங்கத்தை பார்த்து கேக்குறாங்க. அப்ப சிங்கம் என்ன சொல்லுவாங்க? அதோட பேரு ஆசிய சிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஆசிய சிங்கம் அப்படின்னா என்னது? எங்க பிறந்திருக்காங்க? ஆசியால பிறந்ததுனால ஆசிய சிங்கம். இதே மாதிரிதான் சிங்கவால் குரங்குக்கு ஒவ்வொரு விலங்குகளுக்கும் பேர் இருக்கு அப்படின்னா சிங்கவால் குரங்குக்கு ஏன் சிங்கவால் குரங்குன்னு பேரு? ஏன்னா அந்த குரங்கோட வாலும் பிடரி முடியும் சிங்கம் மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு பேர் என்னது? சிங்கவால் குரங்கு. ஓகேங்களா? சரி, இப்ப எதுக்கு ஏன் காட்டுக்குள்ளார வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கேக்குறா? கேக்குறாங்க. அதுக்கு சொல்லுது புலி சொல்லுது, இந்த மனிதர்கள் வந்து என்னோட காடுகள் எல்லாம் அழிச்சிட்டாங்க, எனக்கு வாழிடம் இல்லை, அதனால என்ன பண்றேன், உங்களோட வாழிடத்தை தேடி வந்திருக்கேன் அப்படிங்குது. ஓகேவா? அதுக்கு புலி சிங்கம் சொல்லுது, உன்னோட காடுகளை மட்டும் அழிக்கல, என்னோட காடுகளையும் அழிச்சதுனால தான் நானும் என்னது வேற ஒரு பகுதியில இருந்தா நானும் என்ன பண்ணியிருக்கேன், இங்க வந்திருக்கேன் அப்படிங்குது. ஓகேவா? சரி, இந்த மக்கள் எதுக்காக வந்து காடுகள் அழிக்கிறாங்க? எதுக்காக மக்கள் காடுகள் அழிக்கிறாங்க?
ஜன்னல் வீடு செய்ய.
Okay, very good. நம்ம என்னது மரப்பலகைகள், மர பொருட்கள் செய்யறதுக்காக அழிக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்னது, அவங்களுக்கு வாழிடம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அழிக்கிறாங்க. ஓகேங்களா? இது மட்டும் தான் பண்றாங்களா? வேற என்ன, விவசாயத்துக்காக அழிக்கிறோம்னு சொல்லிட்டு விவசாயம் பண்றேன்னு சொல்லுவாங்க. ஆனா காலப்போக்கில் அது என்னவா மாறிடும்? விளைநிலங்கள்லாம் என்னவா மாறிடும்? ஃபேக்டரிஸா மாறிடும். அப்படி இல்லைன்னா என்னது, வீட்டு மனை வீடுகளா மாறிடும். ஓகேங்களா? சரி, இப்போ என்ன ஆகுது அப்படின்னா சிங்கம் கேட்குது, உன்னோட இனங்கள்ல நீ மட்டும் தான் இருக்கியா, நீ மட்டும் தான் வந்திருக்க அப்படிங்குது. அதுக்கு புலி சொல்லுது, இந்த மக்கள் வந்து என்னது என்னோட இருப்பிடத்தை அழிச்சது மட்டும் இல்லாம என்னோட இனங்களையும் என்ன பண்ணிட்டாங்க, வேட்டையாடி கொன்னுட்டாங்க. எதுக்காக புலியை வேட்டையாடுவாங்க?
என்னோட தோலுக்காக என்ன பண்ணிட்டாங்க, என்ன வேட்டையாடிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு சிங்கம் சொல்லுது, என்னோட இனத்தையும் அப்படிதான் என்னோட பல்லுக்காக என்ன பண்ணிட்டாங்க, என்ன வேட்டையாடி கொன்னுட்டாங்க. இனிமேல் என்ன பண்ணணும், இருக்கிற நானாவது என்னோட இனத்தை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காட்டுல இருந்து நான் என்ன பண்ணிட்டேன், இந்த காட்டை நோக்கி வந்துட்டேன் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதே மாதிரி தான் சிங்கவால் குரங்கும். ஏன் சிங்கவால் குரங்கு சொல்கிறோம் அப்படின்னா, சிங்கவால் குரங்கு பார்த்தீங்க அப்படின்னா முகம் மட்டும்தான் என்ன ஆகும், பிளாக் கலரில் இருக்கும். அதோட பிடரி முடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலரில் இருக்கும். சரிங்களா? சிங்கம் மாதிரியே இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா அதோட முடி இருக்குது பார்த்தீங்களா, சிங்கவால் குரங்குக்கு முடிக்கும் அதோட வால்ல இருந்து மருந்து பொருட்கள் எடுக்கிறதுனால ஃபாரின் கண்ட்ரீஸில் நிறைய அமௌண்ட் தராங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சிங்கவால் குரங்கை முழுமையாக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அழிக்கிறாங்க. இந்த சிங்கவால் குரங்கு எங்கே பிறந்திருக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளில். சரிங்களா? மலைகள் அதாவது மரங்களோட குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரு? சிங்கவால் குரங்கு. ஏன் குரங்குனாவே நம்மளுக்கு தெரியும், மரத்தில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்களா? இவங்க மரத்து மேலேயே, அதாவது மரத்தோட மேல் பகுதியிலே பிறந்து மலைகள்லேயே பிறந்து மலைகள்லேயே வாழ்ந்தவங்க தான் இந்த சிங்கவால் குரங்கு. கீழே பூமினா என்னன்னே தெரியாது. சரிங்களா? அதனால தான் அவங்க என்னன்னு சொல்கிறாங்க, மரங்களின் குரல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னா விலங்குகளை அழிக்கிறதுனால இப்போ இந்த ரெண்டு விலங்கும் என்ன ஆகுது, இப்போ இவங்க இருக்கக்கூடிய காடுகளையும் நம்ம அழிச்சிடுறோம். அழிச்சோம்னா என்ன ஆகும், நம்ம எங்க எதை நோக்கி வருவாங்க, யாரை நோக்கி வருவாங்க, நம்மளை நோக்கி வருவாங்க. அப்போ நம்மளை நோக்கி வந்தால் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அவங்கள கொல்லக்கூடாது. என்ன பண்ணணும், அப்ப என்ன பண்ணணும்?
மரங்கள் காடு.
விலங்குகள் சரணாலயத்துக்கு இல்லைன்னா என்னது வனவிலங்கு பாதுகாப்பு துறைக்கு நம்ம என்ன பண்ணணும், தகவல் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சிங்கமோ புலியோ நம்ம பகுதியை நோக்கி வந்தது, இருப்பிடத்தை நோக்கி வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, மயக்க மருந்து மயக்க ஊசி போட்டோ இல்லை என்னது அவங்க பிடிச்சி கொண்டு போய் வனப்பகுதியில் விட்டுருவாங்க. ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி யார் நடிக்கிறீங்க?